2000 ஆண்டின் தொடக்கத்திலிருந்து பல்வேறு ஹிட் பாடல்களை பாடி இசை ரசிகர்களை ஈர்த்த பாடகர் சத்யன் மகாலிங்கம் திரைத்துறையிலிருந்து கடந்த சில ஆண்டுகளாக விலகியுள்ள நிலையில் 26 ஆண்டுகளுக்கு முன்பாக பாடிய மேடை பாடல் மூலமாக மீண்டும் வைரலாகியுள்ளார்.
சமூக வலைதளங்களை திறந்தாலே இந்த பாடல்தான் தற்போது ட்ரெண்டிங். AR Rahman இசையில் உன்னிகிருஷ்ணன் குரலில் 26 ஆண்டுகளுக்கு முன்பு வெளியான இந்த பாடலை தனது பழைய வீடியோ மூலம் இன்றைய தலைமுறையினருக்கும் கொண்டு சென்று விட்டார் பின்னணி பாடகர் சத்யன் மகாலிங்கம்.
உன் பேர் மெல்ல நான் சொன்னதும் என் வீட்டு ரோஜாக்கள் பூக்கின்றன. ஓர் நாள் உன்னை காணாவிடில் எங்கே உன் அன்பென்று கேட்கின்றன. நீ வந்தால் மறுகணம் விடியும் என் வானமே.
மேடையில் சர்வசாதாரணமாக சத்யன் பாடும் வீடியோவை 2K கிட்ஸ்களும் அதிகமாக ஷேர் செய்து வருகிறார்கள்.
எப்படி ட்ரெண்ட் ஆச்சுன்னு, ஏன்னா 26 இயர்ஸ் முன்னாடி அதை பாடினது. அண்ட் அப்போது அந்த பாட்டுக்கான அங்கீகாரம் அப்போ கிடச்சிது, பேப்பர்லலாம் போட்டாங்க. பட் மறுபடியும் 26 வருஷம் கழிச்சு மறுபடியும் இந்த பாட்டுக்கு இப்படி ஒரு விஷயம் வரும்னு நான் எதிர்பார்க்கவும் இல்லை. அது எப்படி ஆச்சுன்னு சத்தியமாக எனக்கு தெரியல.
சென்னையை பூர்வீகமாக கொண்ட சத்யன் மகாலிங்கம் 1990களின் இறுதியிலிருந்து வெள்ளித்திரையில் தடம் பதித்திட வேண்டும் என்ற கனவோடு வாய்ப்பு தேடி வந்தாலும் 2004ஆம் ஆண்டு வெளியான வசூல் ராஜா MBBS படத்தின் கலக்கப்போவது யாரு பாடல் மூலமாக முதல் ஹிட் கொடுத்தார். தொடர்ந்து அறிந்தும் அறியாமலும், வட்டாரம், முனி, ஏகன், சரோஜா, பாஸ் என்கிற பாஸ்கரன், பாணா காத்தாடி, அவன் இவன், மாற்றான், கழுகு, அட்டகத்தி, துப்பாக்கி உள்ளிட்ட ஏராளமான படங்களில் இவர் பாடல்கள் ஹிட் அடித்தன. 2013ஆம் ஆண்டிற்கு பிறகு வாய்ப்புகள் குறைந்ததால் திரைத்துறையிலிருந்து விலகிவிட்டதாக கூறும் சத்யன் மகாலிங்கம் பின்னர் அமெரிக்காவில் உள்ள நண்பரின் உணவகத்தில் வேலை பார்க்க சென்றுவிட்டதாக தெரிவித்துள்ளார்.
பட் சம்திங் இன் மீ அங்கே நிம்மதியாக என்னால் இருக்க முடியல.
திரும்ப இசை இழுக்க ஆரம்பிச்சிருச்சு.
ஏன்னா இருக்க முடியல. அங்கேயே நான் என்ன பண்ணுவேன், 1.5 மாதத்துலேயே ஒரு கரோக்கி செட்டப்லாம் பண்ணி பாட ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா பாடாமல் இருக்க முடியாதனால. ஸோ அங்கேயே அந்த செட்டப்லாம் பண்ணி டெய்லி ஈவினிங் அங்கே பாடுவேன் ஷோவில். ஸோ மக்கள் அது எவ்வளோ லேக்ஸ் பண்ணி கான்சர்ட் வாங்குறது முக்கியம் இல்லை, எனக்கு பாடணும்.
தமிழ் மட்டுமின்றி தெலுங்கு, கன்னடம், மலையாளம் என 150க்கும் மேற்பட்ட பாடல்களை சத்யன் மகாலிங்கம் பாடியுள்ளார். தான் விரும்பிய திரைத்துறையில் தனது பாடல்கள் மூலமாக ரசிகர்களை மகிழ்விக்க வேண்டும் என்று தற்போதும் வாய்ப்புகளை எதிர்பார்த்து காத்திருக்கிறார் சத்யன் மகாலிங்கம்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.